அனைத்து சொந்த உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்குறோம்னா, தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் மிக அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கு. இந்த தமிழக பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் டாக்டர் ஐயா அவர்கள், டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கார். நமது சின்னமான இரட்டை சின்னத்தில் டாக்டர் ஐயா அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். மக்களுக்கும் ஜாதி இன மத இன்றி செயல்பட்டிருந்தவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எல்லா மக்களுக்குமே தெரியும் டாக்டர் கிருஷ்ணசாமி யாரு அப்படின்னு சொல்லி. மிக பெரும் ஒரு அருமையான மனிதர் மற்றும் அனைத்து மக்களுக்குமே தொடர்ந்து ஜாதி இனம் மதம் வேறுபாடு தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். இவர் வந்து கருப்பசாமி மற்றும் தாமரை இந்த தம்பதிக்கு வந்து ஐந்தாவது மகனாக பிறந்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி. இவர் வந்து ஏப்ரல் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிறந்தார். மற்றும் உடுமலைப்பேட்டை தாலுகால மொசகொண்டபுத்தன் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி. இவர் வந்து கல்வி படிப்பு வந்து பூலவாடி என்னும் ஒரு அரசு பள்ளியில் இவரது கல்வி படிப்பை முடித்தார். மற்றும் இவரது கல்வி படித்து முடித்துவிட்டு மருத்துவம் படிக்க வேண்டும் நல்ல எண்ணத்தோடு பல்வேறு எதிர்ப்புகளும் மீறி தனது இளநிலை மருத்துவ பள்ளியை வந்து நெல்லையில், அதாவது திருநெல்வேலி மற்றும் மதுரையில் முடித்தார். மற்றும் முதுநிலை மருத்துவ பட்ட படிப்பை வந்து இவர் கோயம்புத்தூரில் முடித்து கோயம்புத்தூர்ல வந்து சங்கீதா என்னும் ஒரு மருத்துவமனையை தொடங்கி அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து இவர் மருத்துவத்தில் இவரது மருத்துவ பணியா இருக்கட்டும், அரசியல் துறையா இருக்கட்டும், அனைத்து மக்களுக்குமே டாக்டர் கிருஷ்ணசாமி குரல் கொடுத்து கொண்டிருக்கார். இவருக்கு திருமணம் நடைபெற்றது திரு சந்திரிகா சந்திரிகா கிருஷ்ணசாமி மற்றும் இவருக்கு ஒரு மகன் மகளும் இருக்கிறார்கள். அனைவருமே தொடர்ந்து மருத்துவத்துறையில இருக்கட்டும், அரசியல் துறையில் மக்களுக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கார். மற்றும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தேவேந்திர குல வேளாண்மை கூட்டமைப்பு ஆரம்பித்தார். அதன் மூலியமாக தேவேந்திர குல மக்களுக்கு ஏற்படும் அவலங்களுக்கும் துன்பங்களுக்காக டாக்டர் கிருஷ்ணசாமி குரல் கொடுக்க ஆரம்பித்தார். மற்றும் எல்லாருமே பார்த்திருப்பீங்க கொடியங்குளம் சம்பவம். அந்த சம்பவம் வந்து கர்ணன் படம் மூலியமா பார்த்திருப்பீங்க. அந்த படத்திலேயே தெரியும் உங்களுக்கு அந்த மக்கள் எவ்வளவு ஒரு துன்பங்களுக்கும் கவலைகளுக்கும் எவ்வளவு ஒரு துன்பங்கள் ஆளாங்க அப்படின்னு சொல்லி. அந்த சம்பவம் நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு. அந்த சம்பவம் நடந்த அன்றே டாக்டர் கேள்விப்பட்ட டாக்டர் கிருஷ்ணசாமி தனது சொந்த வாகனத்தில் கோயம்புத்தூர் வரை சென்று அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அவலங்களுக்கும் துன்பங்களுக்காக தனி ஒரு மனிதனாக நின்று போராடினார். அந்த போராட்டத்திற்காக கிட்டத்தட்ட அந்த போராட்டத்திற்காக டாக்டர் ஐயா அவர்கள் தனது உயிருக்கு எந்தவித அச்சமும் இன்றி எந்தவித பாதுகாப்பும் இன்றி தான் கொடியங்குளம் சம்பவத்தில் அவர்கள் அவர் போராடினார். மற்றும் அந்த போராட்டத்தை டெல்லி வரை சென்று பாராளுமன்ற பாராளுமன்றத்தை டெல்லி வரை பேச்சு அந்த மக்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு நீதியை வழங்க டாக்டர் கிருஷ்ணசாமி. மற்றும் தென் தமிழகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு தொண்ணூத்தி மூணு காலகட்டத்தில் மிகவும் ஒரு வன்கொடுமைகள், ஜாதி கொடுமைகள், கலவரங்கள் அதிகமாக நடைபெற்றது. அந்த நேரத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அந்த எந்தெந்த பகுதிகள் எந்தெந்த கிராமங்களில் தொடர்ந்து அந்த கிராமங்களில் பயணம் மேற்கொண்டு அந்த மக்களுக்கு ஒரு நீதியையும் வழங்கியிருந்தார். மற்றும் இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து இவர் ஒரு தேர்தல் களத்தை சந்தித்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி. அதன் மூலமாக இவருக்கு சிறப்பாக வெற்றி வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றி தனது வெற்றி என்பது தனது ஜாதி மட்டும் இல்லாமல் அனைத்து ஜாதிக்கும் செயல்பட வேண்டும், அனைத்து மக்களுக்கும் செயல்படும் நல்ல எண்ணத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டிசம்பர் பதினஞ்சு இவர் வந்து புதிய தமிழர் ஒரு கட்சியை நிறுவினார். அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட காலங்கள் இவர் அனைத்து மக்களுக்கும் தான் பொதுவாக செயல்பட்டு இருக்காங்க. அது அது வந்து தேயிலை தோட்ட தொழிலாளி மாஞ்சோலை பிரச்சனை இருக்கட்டும், இல்லை கொடியங்குள பிரச்சனையா இருக்கட்டும், தென் தமிழகத்து அனைத்து மக்களுக்கும் அவர் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கார். மற்றும் இந்த புதிய தமிழகம் கட்சி வந்து ஒரு ஆளுக்கோட கட்சியில் அனைத்து நம்ம நம்மளோட நிர்வாகிகள் அனைத்து அனைவருமே அனைத்து மாவட்டங்களும் செயல்பட்டு கொண்டார்கள். இந்த கட்சியை நான் மும்பையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன். அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரியும் புதிய தமிழ் கட்சி நமது அருமை சகோதரர் ஜெயராம் அவர்கள் மூலியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் ஒரு சிறந்த மனிதரை பற்றி நான் கண்டிப்பாக இதில் பதிவிடணும்னு நினைச்சிருக்கேன். அவர் பெயர் தான் நமது கிருஷ்ணா காமாட்சி. இவர் வந்து மும்பை தாராவியில் சொந்தமாக தனது கே கே கேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு கேபிள் நிறுவனத்தை நடத்தி மும்பை டுடே நியூஸ் மூலியமாக அனைத்து செய்திகளையும் இந்த மும்பையில் நடக்கும் அனைத்து மக்களுக்கும் ஆதரவாக செயல்படுத்திக் கொண்டிருக்கார். மற்றும் எனக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் இருக்கட்டும், அனைத்து தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் இதே மாதிரி உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். உங்க ஆதரவு ஒன்று தான் நம்ம தொடர்ந்து நம்ம பயணிக்க முடியும். தென்காசியில ஏற்கனவே டாக்டர் ஐயா அவர்கள் மக்களுக்கு அங்கே எல்லாமே அனைத்து மக்களுக்கும் அவர் வந்து எந்தவித ஜாதி இனம் மறையின்றி செயல்பட்டார். மீண்டும் டாக்டர் கிருஷ்ணசாமி உங்களோட சிறப்பான ஒரு தலைவர் இருக்கிறார். தமிழகத்தில் அனை கண்டிப்பாக ஆட்சி மாற்றங்கள் தேவை, மக்களுக்கு ஆட்சி மாற்றங்கள் வேணும். தொடர்ந்து நமக்கு தென்காசியில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆட்சியில் இல்லாமல் அதிகாரம் இல்லாமலே டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து மக்களுக்கு சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கார். இப்போது இந்த வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை அன்று உங்களது பொன்னான வாக்குகளை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வாக்களிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க டாக்டர் ஐயாவின் போல் வாழ்க, வளர்க புதிய தமிழ் கட்சி. மற்றும் எங்களோட வெற்றிக்கும் நமது டாக்டர் ஐயாவோட வெற்றி ஒருத்தரோட வெற்றியை கருத வேண்டாம். தென்காசி வாழ் குரலாகத்தான் என்றுமே டாக்டர் ஐயா இருப்பார் இதன் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.